இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? இது ஒரு மெயின் பாயிண்ட் தான்.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காரமடையிலேருந்து தோலம்பாளையம் ரோட்டில் ஒரு மெடிக்கேஷன் சென்டர். அந்த மெடிக்கேஷன் சென்டரில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம தெரபிஸ்ட் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்னா, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் பேர், இது எந்த இடத்துல இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்னோட நேம் வந்து சைனுதீன். நான் மலப்புறங்க தான், கேரளா தான். அங்கே நமக்கு கிளினிக் போட்டிருக்கேன்னா, அங்கே என்னோடய ஃபஸ்ட்டு கிளினிக் அங்கே மலப்புரம் கருவாரக்குண்டு சொல்லுவாங்க. இங்கே வந்து கிளினிக் போட்டிருக்கேன்னா என்ன கிளினிக் அப்படின்னு கேட்டால் மர்ம தெரப்பி, பென் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. சிலவங்க தப்பாக எடுக்கிறாங்க பெண் தெரப்பின்னு. பெண் கிடையாது, பெண் ஒன்லி பெண், பென் தெரப்பி.
பெண்.
அது ஒரு ட்ரீட்மெண்ட் தான், தெரப்பி தான். நம்ம அது எதுக்காக பண்ணுறேன்னாக்கா, ஒரு மனுஷனோட உடம்புல வர்ற வலிங்க, அதாவது மைக்ரைன் மாதிரி இருக்கிற தலைவலி, ஷோல்டர் பெயின், கைமுட்டு வலி, பேக் பெயின், கால் முட்டி வலி, இந்த மாதிரி பெயினுக்கு எந்த விதமான மெடிசனும் கிடையாது. மருந்து மாத்திரை ஊசி எதுவுமே கிடையாது. இல்லைம்மா உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன் நான். எல்லாமே மிஷினால் தான் பண்ணுறேன், நம்ம கையால் பண்ணுறது கூட இல்லை. சப்போஸ் லேடிஸ் வந்தோன்னா நமக்கு லேடிஸ் இருக்காங்க, லேடிஸ் லேடிஸ் தான் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஜென்ஸுக்கு நான் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இதனாலே நமக்கு என்னன்னாக்கா, இப்போது உங்களுக்கு இந்த ஷோல்டர் பெயின், தோல் வலி, நமக்கு கை தூக்க முடியலன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்குற நாலே நிமிஷம், எந்த வித ஒரு மருந்தோ மாத்திரையோ ஊசியோ இல்லாமல் நாலு நிமிஷத்துக்குள்ள நீங்கள் தனியாக கை மேலே தூக்கிக்கிங்க, சரிங்களா?
ம்.
இது வேறு இதை கரண்ட் அடிக்கிற அந்த மாதிரி வேலை எதுவுமே கிடையாது. ஒன்லி மிஷின்ஸ் தான். இதுதான் மர்ம தெரப்பி. நம்ம செக் பண்ணுறோம் எப்படின்னாக்கா, ஜஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் இந்த அந்த மரம் பிடிச்சி நம்ம நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. அதில் தான் உங்களுக்கு இங்கே வலி இருக்குன்னா அது எதனால வருது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டு கொடுப்போம். அது ஏன் அப்படியே நம்ம அந்த ஒரு முறையில் வந்துருச்சுனாக்கா, ஏகப்பட்ட மனுஷங்களுக்கு, அதாவது எண்ணெய் சேர்த்து சொல்கிறாங்க, உடம்புல வந்து நிறைய நோய்ங்க இருக்குது. ஆனால் எல்லாம் ஹாஸ்பிட்டல் தான் போகிறாங்க, அவங்க ஊசி போடுறாங்க, மருந்து போடுறாங்க. ஆனால் அந்த நோய் போகிறாங்க, ஆனால் மறு நோய் அங்கே உருவாகுறாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம உள்ளே எதுவுமே கொடுக்கறது இல்லை, எதுவுமே கொடுக்காம நம்ம அதை கிளியர் பண்ணுறது. அது பிளட் சர்க்குலேஷன் கம்மியாக இருக்கலாம், அப்புறம் உள்ள நீர் கட்டி இருக்கலாம், ஏதோ பத்து வருஷம் முன்னாடி ஒரு அடிப்பட்டதாக இருக்கலாம், ஏதோ அது நம்ம கண்டுபிடிக்கணும் என்ன இதுன்னு. இப்போ ஒரு மெடிக்கலில் போய் நம்ம தலைவலின்னா சார் தலைவலி ஒரு மாத்திரை கொடுனா அவர் மாத்திரை கொடுத்துட்டு ரெண்டு நிமிஷம் வலி போயிடும். ஆனால் அவனை அங்கே ஸ்டக் பண்ணி வைக்கிறாங்க, இங்கே ஸ்டக் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை, ஃபுல்லாக கிளியராக அது விடுவிக்கிறாங்க உடம்புலேருந்து. அதுதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது. அப்படிங்க.
இது இது எத்தனை ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இதை கற்றுக்கிட்டீங்க?
நான் இங்கே காரமடை இங்கே வந்துட்டு இங்கே வந்து கழிஞ்ச மாதம் இருபத்தி ஓராம் தேதி தான் இங்கே ஓப்பனிங்.
ம்.
நம்ம இங்கே பிரசிடண்ட் தான், பஞ்சாயத்து பிரசிடண்ட் தான் ஓப்பன் பண்ணி வச்சாங்க.
ம்.
ஆனால் நான் இதை ஸ்டார்ட் பண்ண படிச்சுட்டு எனக்கு நான் இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு.
இருபத்தி மூணு வருஷம்.
இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு.
ம். ம்.
கேரளாவில் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
இப்போவும் அங்கே அங்கே என்னோடய ஒய்ஃபு தான் இப்போ அங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இங்கே புது இடம், சரிங்களா? அப்போ நான் நான் இங்கே நின்று தான் ஆகணும், சரிங்களா?
ம். ம்.
அப்போ அதுக்கு நம்ம லேடிஸ்க்கு லேடி லேடிஸே வச்சுருக்கு, ஜென்ஸுக்கு நான் இருக்கிறாங்க. டோட்டல் டுவெண்ட்டி த்ரீ வருஷம் ஆச்சு நான் படிச்சுட்டு.
ம்.
நான் படித்தது வந்து இபின் சீனா மெடிக்கேஷன் சென்டர், ஆலுவா.
ம். ஆல்வால.
ஆமாம்.
ம்.
இந்த மிஷின் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னாக்கா, இதில் ரெண்டு விதமாக இது ரெண்டு விதமாக நமக்கு யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
ஒன்று இதில் ஏறி நின்றுட்டும், ஒன்று உட்காந்துட்டும்.
ம்.
அது எதுக்குனாக்கா, இப்போ நம்ம உடம்புல சர்க்குலேஷன் கம்மியாக இருக்குது, எந்தெந்த இடத்துல இருக்குன்னு நமக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனால் இங்கே வலிக்குது, ஐயோ இங்கே வலிக்குது, கொஞ்சம் முடிஞ்சு இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்கள வந்துட்டு இது போட்டு நம்ம இதில் ஏறி இப்படி இப்படி நிப்பாட்டிடும்.
ம்.
ஜஸ்ட்டு நீங்கள் ஏறி நில்லுங்க, ஒன்றும் பயப்படாங்க, ஏறி நில்லுங்க. உங்கள் உடம்புல இங்கே வரைக்கும் அந்த ஒரு வைப்ரேஷன் வருதா இல்லைங்களா?
கண்டிப்பா.
வருது தானே?
வருது.
எஸ். அதே தான் எங்கே சர்க்குலேஷன் கம்மியாக நிற்குதோ அவனை நம்ம பாஸ் பண்ணுறாங்க, ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அது.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ம்.
இது நைன்டி நைன் வரைக்கும் தான் இருக்குது.
ம்.
உள்ளே எடுத்துருச்சுன்னா உங்களை கொஞ்சம் கூட புரிஞ்சிடும்.
ம்.
ஓகேவா?
ம்.
இதனால உங்கள் நீங்கள் இப்போ அதில் அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருக்குது. உங்கள் உடம்புக்கு ஏதாவது கெடுதல் உங்களுக்கு தோணுதா?
ம். இல்ல.
இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம சர்க்குலேஷன் தான் இங்கே பண்ணிட்டு இருக்கு.
ம்.
ஒரு மனுஷனோட உடம்புல வந்து சர்க்குலேஷன் கம்மியாகும்போது தான் மெயினாக வலி வந்துட்டு இருக்கு.
ம். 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 பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்றீங்க.
எஸ், சர்க்குலேஷன் நம்மளை அது நம்ம ஒன்று கேட்டுட்டு தான் வருத பேஷண்ட்ட கேட்பேன், பிபி இருக்கா, பிபி இருக்குன்னா நார்மலாக அன்நார்மலாக எவ்வளோ இருக்குது கேட்டுட்டு தான்.
ம். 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 ம்.
ஏன்னா சர்க்குலேஷன் தான் கொடுக்க, அது தெரிஞ்சுட்டு தான் பண்ணுவோம்.
ம். ம்.
ஜஸ்ட் ஒன் மிஷின் அது.
சரி.
அது எதுக்குன்னா நம்ம முட்டிக்கு முட்டி கீழே இருக்கிற ப்ராப்ளம், இந்த மசில்ஸ்க்கு இருக்கிற ப்ராப்ளத்துக்கு தான் இது யூஸ் பண்ணுறோம்.
ம்.
நம்ம வலியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் இது யூஸ் பண்ணுவோம்.
ம்.
நீங்கள் கொஞ்சம் உட்காந்து கால் போடுங்க, உட்காந்து கசரை சேரில் உட்காந்துட்டு கால் போடுங்க. அந்த கால் வந்து தூக்கு. ஓகேவா?
ம்.
இது வந்து உள்ள என்ன நடக்குதுன்னு நல்லா பார்த்துக்கோ. மசாஜிங் தான் நடக்குது.
மசாஜ் தான்.
முத காலத்தில் வந்து மனுஷன் கையால் பண்ணிட்டு இருக்கும், இன்னும் மிஷினில் பண்ணுறாங்க.
ஆமா, ஆமா. ம். ம்.
அது எப்படி உங்கள் காலுக்கு எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
ம். பாதத்துலேருந்து காலு மசில் வரைக்கும் ம பிடிச்சு பிடிச்சு விடுது.
மசிலுக்கு மேலே வரைக்கும் எஸ், மசாஜிங் தான்.
ஆமா.
முதல்லலாம் மனுஷங்க தான். நான் உங்களுக்கு வந்து நான் தான் பண்ணிட்டு இருந்தேன் முதல்ல, எனக்கு அடுத்தவன் பண்ணணும்.
ஆ, ஆமாங்க. ஆ.
இன்றைக்கி எதுவும் தேவையில்லை, ஒரு சுவிட்சுட்டுனா அது கரெக்டாக இருக்கு.
ம்.
அதனால உங்கள் காலுக்கு ஏதாவது கெடுதல் வருதா?
இல்ல.
உங்களுக்கு தெரிஞ்சுட்டு தானே இருக்குது, ஒன்றும் இல்லை தானே.
இல்ல, இல்ல. கா கால் பாதத்துலேருந்து மசாஜ் பண்ணுது.
மசாஜ் பண்ணிட்டு இருக்கு.
ம்.
இதுதான் அந்த கால் முட்டு கீழே இருக்கிற வலிக்கு சர்க்குலேஷன் கம்மிக்கெல்லாம் இதுதான் பண்ணுறோம்.
ம். ம். சரி.
சரிங்களா? இந்த மிஷின் வந்து ஃபஸ்ட்டு நம்ம காட்டின மிஷினோட சேம் தான், ஆனால் அதோட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா? இருந்துங்க, அப்படியே இருந்துடுங்க, இருந்துடுங்க, எப்படி வேணாலும் நிற்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது அக்கு அக்கு ப்ரெஷர்.
காலில் தரிப்பு மரப்பு இருந்தால் அது அடக்கம் இதில் போயிடும்.
ம்.
ஆனால் இது முள் மாதிரி இருக்கும். இதில் சவிட்டி இருந்ததுன்னா அது கா கால் பாதத்தில் வந்துட்டு எல்லாம் பண்ணு.
ம். ம். அக்குபஞ்சர்.
அது ஆ அது ஃபர்ஸ்ட் எய்டு சரிங்களா?
ம்.
செகண்ட் எய்டு வந்து நம்ம
ம்.
கொஞ்சம் வைப்ரேட் கொண்டு கொடுத்துரும்.
ம். ம். ம்.
ஓகேவா?
ம்.
ஸ்டாப் பண்ணலாமா?
ஓகே.
கால் முட்டி மடங்க மாட்டுது, மடங்க கஷ்டம் வலியாக இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க வந்து நம்ம இங்கே தெராப்பி பண்ணிடு, இந்த தெராப்பியெல்லாம் பண்ணிவிட்டு இந்த சேரில் உட்கார வச்சு உட்காரு.
ம். ம்.
இந்த கால் போடுங்க, அந்த கால், இந்த கால். சின்ன வயசில் சைக்கிள் சோட்டியிருக்கா?
ஆமாங்க.
சோட்டுங்க நீங்கள். இது இடுப்பில் இருந்து அது பய பயரிங் ஆகிட்டு இருக்கும்.
ம். ம்.
இது கொஞ்சம் லூஸாக இருக்கும். இது நம்ம டைட் பண்ணி கொடுக்கும்.
ம். ம்.
டைட் பண்ணி கொடுக்க கொடுக்க நம்ம காலுக்கு மேலே இது வந்துட்டு இருக்கும்.
ம். ம்.
இதில் இந்த எந்த மிஷினை யூஸ் பண்ணாலும் நோ சைடு எஃபெக்ட், எதுனாலும் சைடு எஃபெக்டே இருக்காது.
ம். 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 ம்.
கை மரப்பு பயங்கர ஒன்றுமே பண்ண முடியல எப்படியோ இப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மிஷின் யூஸ் பண்ணலாம்.
ம். கை வைக்கணுமா?
ஆமாம், இங்கே இருந்து உங்களுக்கு சர்க்குலேஷனே இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த மிஷினில் கை வச்சு நம்ம சுவிட்ச் போட்டுரும். சுவிட்ச் போட்டு இதை ஆன் ஆயிரும்.
ம்.
பயப்படாத, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன நடக்கிறதுன்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லித்தான் ஆகணும்.
ஆ வா.
நீங்கள் தான் சொல்லணும். நம்மளை இழுத்து விடுறாங்களா, பிடிச்சு விடுறாங்க இல்லைங்களா?
இழுத்து. ஆ ஆமாங்க. ஆ ஆமாம்.
ஏன்னா உள்ள கெட்டி நிற்கிற ஸ்டக்காகி நிற்கிற சர்க்குலேஷன் பிளட்டு அவனை கீழே இழுத்துட்டு மேலே விட்டுரும்.
ஐயோ! கையே பிடிச்சி இழுக்குது.
அதுதான் பிடிச்சு இழுத்துறாங்க. இது செகண்ட் மினிட்டு தான், இருபத்தஞ்சி மினிட்டு தான். ஆனால் இது நம்ம அஞ்சு மினிட்டில் தான், மூணு மினிட்டு நாலு மினிட்டு தான் ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம வைப்பாங்க.
ம். ம்.
இது ஒரே ஒரு மினிட்டு நீங்கள் வைங்க, அப்போ இந்த பொசிஷன் மாறிடும். இப்போ என்ன நடக்குதோ அதோட பொசிஷன் இப்போ மாறிடும்.
இது கரண்ட் ஷாக்கு வைக்கிற மாதிரி இருக்கு.
அது தோணும். ஆனால் கரண்ட் கிடையாது.
ஆ இல்லை.
கரண்ட் கிடையாது. கரண்ட் அது கண்டிப்பாக கரண்ட் கிடையாது.
ஆ. இந்த வாட்சே வந்து பிடிச்சி விடுது.
ரைட், எஸ்,
ஆ ஆ பிடிச்சி விடுது அந்த அளவுக்கு.
அதுதான் நடந்துட்டுருக்கு.
ஆ.
ஒரு மினிட், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ம்.
இப்போ வித்தியாசமாயிருச்சா?
ஆமாங்க. மாறி மாறி இல்லை.
முதல்ல நடந்த மாதிரி இப்போ நடக்கா? அப்படி ஒவ்வொன்றும் செஞ்சுட்டே இருப்பாங்க, ஒவ்வொன்றும் செஞ்சுட்டே இருப்பாங்க.
ம்.
அது அந்த அஞ்சு ஃபைவ் ஃபைவ் மினிட் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக அந்த கையோட ப்ராப்ளம் முடிஞ்சிருக்கும். அதுதான் நம்ம கேரண்டி சொல்கிறது.
ம்.
கை தூக்க முடியலன்னா ஜாஸ்தி பண்ண நாலு நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷத்தில் கை தூக்கிட்டு போகும்.
ம்.
கண்டி ஆனால் அனுபவம் இருக்குது ஏகப்பட்டவங்க. இதே ஊரில் வந்ததுக்கு அப்புறம் நிறைய நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு மிஷின்னா அந்த மிஷினை காட்டி வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சம் கை கொடுங்க, கை. இந்த போல் வந்து மசாஜிங் பண்ணும்.
இப்போ இங்கெல்லாம் வலியான இங்கெல்லாம் எள்ளு இருக்கும், நம்ம ஜாயிண்ட் தான்.
ம்.
அங்கெல்லாம் பெரிய மிஷின் கொடுக்க முடியாது, அதுக்கு தகுந்தபடி ஒரு மிஷின்.
ம்.
எப்படி இருக்கு சார்?
ம். மசாஜ் பண்ணுற மாதிரி.
நல்லா இருக்குது தானே? மசாஜ் பண்ணுற மாதிரி.
ம்.
ஆமாம், ஒன்லி மசாஜ் தான்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
இன்னொரு விஷயம் தான் ഈ பென் தெரபி, பென் தெரப்பின்னு சொல்கிறது இதுதான்.
பென் தெரபி. ஆமாம்.
இந்த ஒரே ஒரு பொருளுக்கு தான் பென் தெரபி அப்படின்னு.
பென் தெரபி.
சிலவங்க அன்னைக்கு ஒரு அம்மா வந்துட்டு என்ன நீங்கள் பொன் தெரப்பி, பொன் பொன் தெரப்பி கிடையாதம்மா, பென் தெரப்பி ஒரே வார்த்தையில மாறி போகிறாங்க.
பென். பெண்ணுக்கு வந்து மூணு சுழி இருக்கும்.
ஆமாம், ரெண்டு வழி தான் இருக்கும்.
இந்த பெண்ணுக்கு வந்து ரெண்டு சுழி.
இதில் வந்து நம்ம இந்த பென் டார்ச்சோட ஒரு பேட்டரி மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்.
அன்னைக்கு ஒரு ஆள் சொன்னாங்க இது ஷாக் அடிக்கிறான் அப்படின்னு.
ம். ம்.
கண்டிப்பாக ஷாக்கு தான். ஆனால் இது இது கரெக்டாக ஷாக்காக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வைக்கிறாங்க, அவங்களுக்கு சைடு எஃபெக்ட் வரும் தானே?
ம். ம்.
வருமா வராதா?
கண்டிப்பாக வரும்.
கரண்ட் ஷோக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக சைடு எஃபெக்ட் வரும்.
ஆமாங்க.
அப்படி நான் தான் இது பண்ணுறது. அப்படி சைடு எஃபெக்ட் இருந்துச்சுன்னா இது நான் என் உடம்புல வைக்குமா வைக்குமா?
கண் கண்டிப்பாக.
சைடு எஃபெக்டாக இருந்தால் நான் இது வைக்குமா? எனக்கு என் உடம்புக்கு கெட்டது நான் பண்ணுமா?
ஆ, பண்ண முடியும்.
எடுத்துருச்சுன்னா போச்சு, வச்சிருச்சுன்னா மறுபடியும் வரும்.
ம். ஐயோ! பயங்கரமாக
அது பார்க்குறவங்களுக்கு பயம். ஆனால் இதோட குணம் என்னன்னு அனுபவிச்ச அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம். தெரியும். ம்.
உடனே திருப்ப முடியல.
ம்.
இது ஒரே ரெண்டு செகண்ட் இப்படி வச்சுட்டு எடுத்தோம்னா கழுத்துக்கு மட்டும் இல்லை, இது வந்துட்டு இதுக்கு சில மர்மங்க இருக்குது.
இந்த கழுத்து பிடிப்புக்கு.
ஒரு மனுஷனோட உடம்புல சில மர்மங்க இருக்குது.
ம்.
அது கரெக்டாக தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இது யூஸ் பண்ணணும்.
ம். ம்.
அல்லாதவங்க யூஸ் பண்ணால் கெட்டது கெட்டதும் நடக்காது.
ம். ம்.
ஆனால் அந்த நோய்க்கு வந்து குணம் கிடைக்காது.
ம்.
இது ஜஸ்ட் வந்து நான் உங்கள் கையில் ஒன்று வைக்கிறேன், பயப்படாத, சரிங்களா? அப்படியே கை வச்சுக்கோ, விட்டுறாத. ஏதாவது நடக்குதாங்க? எதுவுமே இல்லை தானே?
இல்லை. ஆ.
நான் விட்டாச்சு, ஒன்றுமே இல்லையே.
இல்லை. ஆ.
அப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுங்க சார்?
ஏதோ நடக்குது. என்ன?
உங்க உடம்புல நீங்க ஆன்னு வைக்கிறாமில்ல, அங்க உங்க உடம்புல என்ன நடக்குதோ அதே சமயம் அதே டைம் என் உடம்புல நடந்துட்டு தான் இருக்கு.
ம். உங்களையும்.
உங்களுக்கு எப்படி வந்துட்டு இருக்கோ இது அது எனக்கும் வந்துட்டு தான் இருக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? உங்க உடம்புல எங்க வலி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்றது இதுதான், பென் தெரப்பி. அது இங்கே தான் கொடுப்பாங்க.
ஓ.
இங்க ஒரு மர்மம் இருக்கு, அந்த மர்மத்தோட பாயிண்ட் நான் காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனா அங்க வச்சு, ஆனா கை எடுத்தா முடிஞ்சிச்சு.
ஆ. ஆ.
அதுக்கு அதோட ரகசியம் என்ன நான் சொல்லி கொடுக்குறேன். இது வந்து மெயின் தான். இப்போ மெயின் நியூட்ரு இருந்தால் தானே லைட் எரியும்.
ம்.
இது மெயின். ஆனால் நியூட்ரு வந்து நான் தான்,
ம்.
நியூட்ரு நான் தான். அதனால நான் டச் பண்ணும்போது மட்டும்தான் அது வரும்.
ம். ஓகே.
மெயினில் மட்டும் கொடுத்தா கரண்ட் எரியுமா?
ம்.
எரியாது. நியூட்ரும் கொடுத்தா தான்.
ம். ம்.
நெகட்டிவும் பாசிட்டிவ், சரிங்களா?
ம்.
இது பாசிட்டிவ், நான் நெகட்டிவ், அவ்வளோதான்.
ம். ஓகே.
இதுதான் இதோட இது. இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அது ஃபஸ்ட்டு நான் எனக்கு தான் வச்சு காட்டிக்கணும். அப்புறம் ஷோல்டர் பெயின்.
அந்த கை மெதுவாக இது கொண்டு போடுங்க சார்.
ம். இல்லை.
இல்லை ரைட்டு, அவ்வளோ போதும், அவ்வளோ போதும். கொஞ்சம் பக்கத்தில் பாருங்க சார். ஷோல்டர் பெயின் அங்கே மசாஜ் நடந்துட்டு இருக்கு.
மசாஜ் பண்ணுது அப்படியே.
மசாஜ் என்ன பண்ணிட்டு இருக்கு?
ஆமாம்.
அது லெஃப்ட்டும் ரைட்டும் வந்துடும்.
அதுவே பண்ணுது.
அது அதுவே ஆட்டோமேட்டிக். இங்கே சுவிட்ச் இருக்கு.
ம்.
இது லேடிஸாக இருந்தாலும் எவ்வளோ வயசுக்கு வந்த பொண்ணாக இருந்தாலும் நமக்கு ஜென்ஸுக்கே பண்ணலாம். ஏன்னா தவறு கிடையாது. இதில் என்ன தவறு இருக்குது? யாருக்கு வேணாலும் நம்மளால் பண்ணி கொடுக்க முடியும். இது இது ஜஸ்ட் ஃபஸ்ட்டு சுவிட்சு. செகண்ட் சுவிட்சு இங்கே ஆப்பன் பண்ணால் ரிட்டன் இறங்கிடும். பார்த்தீங்களா? ஆப்போசிட்டு போயிடும். அப்போ அந்த பக்கம் இந்த பக்கம் அங்கே ஒர்க்கிங் நடந்துகிட்டே இருக்கும். சரிங்களா?
கரெக்டாக அந்த கழுத்துலேருந்து ஷோல்டர் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல பிடிச்சது.
ஆ அங்கே என்ன வலி இருந்தாலும் என்ன சர்க்குலேஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆயிடுங்க.
ம் ம்.
சரிங்களா? Okay sir.
Okay.
இந்த மிஷின் வந்து நம்ம இப்படி வச்சு காலை கொடுத்தோம்.
ம்
கால் நீட்டக்கூடாது, அப்படி வச்சு அங்கே இந்த நம்ம ஜாயிண்ட் தானே, கால் மட்டும்தான் ஜாயிண்ட் தான்.
ம் ம்
அதுக்குள்ளே இருக்கிறது எல்லா ப்ராப்ளமுமே அதே சரி பண்ணிடும்.
ம் ம்
நம்ம அதை அங்கே ஃபிட் பண்ணி கொடுத்தா போதும்.
ம்.
லைட்டாக தெரியுது தானே?
ஆமாங்க, மூட்டு.
அது அங்கே அது ரைட்.
ம். இதில் ஒரே இது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை.
ஆ இதில் கூட்டலை குறைக்கல எல்லாமே இதில் பண்ணிடலாம்.
குறை இதில் பண்ண.
அது வலியை தவிர பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பண்ணுறது?
ஆ, வலிக்கு வலிக்கு தகுந்த நின்றுக்கணுமா?
ஓகேவா? கொஞ்சம் வேணாம் வேணாம், கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி உட்காந்து, கொஞ்சம் முன்னாடி லைட்டாக.
ம்
ஆ போதும்.
ம் ம் ம்.
லைட்டாக டச் பண்ண அவ்வளோ போதும். ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ப்ரெஸ் பண்ணக்கூடாது, அப்படியே இருந்து உட்காந்து. பேக் பெயின் அதே மசாஜ் பண்ணி கொடுப்பாங்க.
பேக் பெயின் இருக்கவங்க
பேக் பேக் பெயின் நம்ம பார்ப்போம். முதல்ல நம்ம பரிசோதனை பண்ணுவோம்.
ஏன்னா
பரிசோதனை பண்ணிட்டு தான் இது பேக் பெயினுக்கு வந்து இதுதான் நம்ம கொடுக்கும்.
ம்.
வேறு மிஷின் கொடுக்கும், ஏகப்பட்ட மிஷின் இருக்குது.
ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு பைக் ஓட்டுறதுனால, கார் ஓட்டுறதுனால பேக் பெயின் இருக்கு.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல் ஆகும்.
அவங்களுக்கு வந்து ரொம்ப. ம்.
லூஸ் கனெக்ஷன் எடுத்துக்கோங்க சார். அங்கே நடந்துட்டு தானே இருக்குது, மசாஜ் நடந்துட்டு தானே இருக்குது.
ஆமாங்க, நடந்தது.
கொஞ்சம் விட்டுருங்க. ரைட். இப்போ ரெண்டு பக்கம் ஓடுது தானே?
ம்.
நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுக்கறதுலாம் தேவையில்லை, ரெண்டு பக்கம் பண்ணுறேன்.
ரெண்டு பக்கமும் பண்ணு. ம் ம் ம்.
அதுதான்.
இது வந்து நமக்கு நம்ம வந்து இந்த ஜாயிண்டிலெல்லாம் நமக்கு பெரிய மிஷின் கொடுக்க முடியாது.
ம். ம். ம்.
இப்போ இதை சட்டை கொஞ்சம் மேலே கம்மி மேலே. இப்போ அந்த மாதிரி பெரிய மிஷினில் இங்கே கொண்டு நம்ம வைக்க முடியாது.
ஆமாங்க.
இப்போ இங்கே உங்களுக்கு பெயினாக இருந்துச்சுன்னா இது கரெக்டாக இது பிடிச்சிரு பார்த்தீங்களா
ம். ம். ம்.
எப்படி இருக்குது சார்?
நல்லா இருக்கு.
இதுவும் அந்த முதல்ல காரணம் அந்த பென் தெரப்பி இருக்குல்ல, அந்த பொண்ணு யூஸ் பண்ணால் இங்கே உள்ள வலி கண்டிப்பாக உங்களுக்கு ரிலீஃப் ஆயிரும்.
இது ஆ. ம். ம். இந்த ஜாயிண்ட் பெயினுக்குலாம்
எஸ், ஏன்னா இங்கே வந்து பெரிய மிஷினில் கொண்டு வைக்க முடியாது. ஏன்னா இங்கே எள்ளு, அதனால அதில் அடிபட்டுரும்.
பண்ண முடியாது. ஆமாங்க. L joint. ம்.
அதுக்கு அதுக்கெல்லாம் தகுந்தபடி கரெக்டாக இது நம்ம வச்சு கொடுக்க முடியும்.
ம்.
இது ஓகே. கை முட்டிலே நீர் கட்டி இருக்குங்க, நம்ம இந்த தைலம் போட்டுருவோம்.
ம். ஓகே.
ஜஸ்ட் தைலம் தான், நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எந்த விதமான கெட்ட நாட்டம் வாசனை எதுவும் கிடையாது.
நான் இது எதுவுமே கிடையாது. ம்.
சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான். அதில் வந்து நூற்றி பதினேழு ஐட்டம்ஸ் மருந்து போட்டு நம்ம குதிக்கி வச்சு அதை ஒரு பாகத்துக்கு எடுத்துரும். மருந்து பேர் மட்டும் கேட்கக்கூடாது, நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா?
சரி.
அது தைலத்தை போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே உட்கார சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம ஹீட் ஹீட் பண்ணிடும்.
எங்கே வலி இருக்குதோ அந்த இடத்துக்கு.
ஆமாம் ஆமாம், வலி இருக்கிற இடத்துல மட்டும் இல்லை, மெயினாக அது போடுறது நம்ம நீர் கட்டி, உள்ள நீர் கட்டி இருக்கும்.
ம். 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 ம்.
உள்ள நீர் கட்டி இருந்துச்சு அந்த தைலம் இப்போ ஜஸ்ட் இங்கே தைலம் போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்.
ಆ தைலம் போட்டதுக்கப்புறம் நம்ம இது கொடுத்துருவோம்,
ஹீட்டரு.
ஹீட் ஆக்கிடுவோம்.
ம்.
அது எதுக்குன்னு நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஆ. ம்.
இந்த ஹீட் நம்ம கொடுத்தா இப்போ நம்ம ஆல்ரெடி இங்கே தைலம் தேய்ச்சி போட்டாச்சு. தைலம் போட்டு நம்ம ஹீட் பண்ணும்போது லைட்டாக சூடாகும். நம்ம உடம்புல எல்லா ரோமும் இருக்கும், முடி, அந்த முடிக்கெல்லாம் உள்ள ஹோல்ஸ் இருக்கும். அது வழி இந்த ஹீட் ஆகும், என்ன ஆகும், இந்த ஆயில் வந்து உள்ளே போயிடும்.
உள்ளே போகும்.
உள்ளே போயிடுச்சுன்னா உள்ளே இருக்க நீர்க்கட்டை அவன் ரிலீஸ் பண்ணிடும்.
ரிலீஸ் பண்ணி.
இதுதான் நம்ம பண்ணுறது, சரிங்களா?
ம்.
கையெடு இப்படி ரவுண்டிங் ரவுண்டிங் பண்ணி கொண்டு சரிங்களா?
ம். ம்.
மசில்ஸ்க்கெல்லாம் கரெக்டாக இது கிளியர் பண்ணி கொடுக்க முடியும். ஓகேவா?
ஓகே.
தலைவலிக்கு நம்ம
ம்.
மசாஜ் பண்ணுற மிஷின் தான் இது.
ம். ம்.
கொஞ்சம் முன்னாடி போங்க சார். ஆ right, okay.
எப்படி இருக்கு சார்? சொல்லுங்க சார். தூங்கிட்டாரா?
நல்லா இருக்கு.
தலை மசாஜ் பண்ணாலே யாரும் தூங்கிரும்.
ம்.
ஓகேவா?
ஓகே, சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு சார்? தலைக்கு நல்லா கிளியராக இருக்கு தானே?
நல்லா சூப்பராக இருக்கு.
அதான் அவர் சொல்லி தூங்கிருச்சுன்னு. இங்கே நான் யூஸ் பண்ணுற எல்லா மிஷினும் நீங்கள் இப்போ யூஸ் பண்ணியாச்சு.
ம். ம்.
இனி உங்களோட அதோட அபிப்பிராயம் நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, தலையிலேருந்து கால் வரைக்கும் பெட் பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்குது இப்போ.
நல்லா இருக்கு. ஓகே
எந்த பெயின் இல்லை, ஃப்ரீயாக இருக்குது, உடம்பே ஃப்ரீயாக இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
okay, thank you sir. Okay okay, சரிங்களா
சரிங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
சார்? வந்து மினிமம் சார்ஜ் தெராப்பி நம்ம பண்ணுற மினிமம் சார்ஜ் இரநூத்தம்பது ரூபா தான்.
ம்.
இரநூ இரநூத்தம்பது ரூபாய்க்கு எங்கேயும் யாருமே செய்ய மாட்டேன். ஒரு டாக்டரை பார்த்து பரிசோதனை பண்ணதுக்கே இரநூறு முந்நூறு கொடுக்கணும்.
ம்.
இங்கே நான் பரிசோதனைக்கு நம்ம ஃபீஸ் வாங்குறது இல்லை. ஒன்லி ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்மளுக்கு இரநூத்தம்பது ரூபா தான். அது மினிமம் சார்ஜ் தான். எல்லா மிஷினும் இதே மாதிரி நிறைய மிஷின் யூஸ் பண்ண வேண்டி வந்துருச்சுன்னா நமக்கு முந்நூற்றம்பது நானூறு அப்படி எவ்வளோ ஏறி போனாலும் ஐநூறுரூவாய்க்கு மேலே போகவே மாட்டேன்.
ம். போகாது.
எந்த காரணத்திலையும் போகாது. அப்படி ஏன்னா மக்கள் கஷ்டத்தால் தான் வருது.
ம்.
இப்போ நம்ம வாங்குறதுக்கு ஒரு இது மரியாதை வேணும்ல. ஆனால் மினிமம் சார்ஜ் இரநூத்தம்பது ரூபா தான்.
அதாவது ஜாயிண்ட் பெயின், உடம்பு வலி இது இருக்கவங்க உங்களை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஒரு ஒரு தடவை ட்ரை பண்ணி
ஒரு வாட்டி வந்துட்டு யாருமே அங்கே இருந்து கூப்பிட்டுட்டு போகுமா போகுமான்னு கேட்கக்கூடாது. ஜஸ்ட் ஒன் வாட்டி வந்து ஒரே நாளில் ட்ரீட்மெண்ட் ஒரே ஒரு வாட்டி பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு அங்கேயே சொல்லிட்டு போங்க.
சொல்லிட்டு போகலாம்.
அவங்களுக்கு எந்த விதமான மாற்றம் அந்த ஸ்போர்ட்ல இல்லைன்னா, ஸ்போர்ட்ல கிடைக்கலன்னா அவங்க வந்த வண்டி ஃபேர் அடக்கம், வண்டி சார்ஜ் அடக்கம் கண்டிப்பாக நான் திருப்பி கொடுக்கேன். இது பேச்சுக்காக சொல்லலை, நான் செஞ்சுட்டு இருக்க சொல்லி.
இந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்குறாரு.
எஸ்,
நம்மளோட லொக்கேஷன் எங்கே இருக்குங்க சார்?
இது வந்து நம்ம காரமடையில இருந்து வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அட்டப்பாடி ரூட்டு, காரமடையிலேருந்து அட்டப்பாடி ஆனகட்டி ரூட்டில் வந்துட்டு சென்று தெரு, சென்று கம்பெனி தெருவுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் அந்தால பஸ் ஸ்டாப்பு, அங்கே இறங்குனா இதுதான் இந்த மெயின் ரோட்ல.
ம். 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 ம்.
இந்த காரமடை அட்டப்பாடி ரூட்டில் வந்து மெயின் ரோடு ஓரம் தான். ஃபுல்லாக பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஃப்ளெக்ஸ் தான் இருக்குது.
மெயின் ரோட்டில்.
அதனால் மெயின் ரோட்டு தான், மெயின் ரோடு தான்.
ம்.
கொஞ்சம் அந்த பக்கம் ஒரு இருபது மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன், சிவன் கோவில் இருக்குது. புரியுதுங்களா?
ம். ஓகே, ரொம்ப நன்றி.
Okay, thank you sir.
Hi.